அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் வியங்கோள் வினைமுற்று மற்றும் தொழில் பெயர் இவற்றை இரண்டினையும் இங்கு காண்போம். வியங்கோள் வினைமுற்று. வியங்கோள் வினைமுற்று என்பது வாழ்த்துதல், வைதல், வேண்டல், விதித்தல் என்னும் நால்வகை பொருளின் அடிப்படையில் வரக்கூடியது. வாழ்த்துதல், வைதல், வேண்டல், விதித்தல். வாழ்த்துதல், வேண்டல், விதித்தல், வைதல். வாழ்த்துதல். வாழ்த்துதல் பொருள்ல எப்படி சொல்லலாம்னா வாழ்க. வேண்டல் பொருள்ல தருக. விதித்தல் பொருள்ல செல்க. வைதல் பொருள்ல ஒளிக. இப்படி வரும். சரி, இந்த வியங்கோள் வினைமுற்றை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா வாழ்த்துதல், வைதல், வேண்டல், விதித்தல் இந்த நால் வகை பொருளில் வரும். அடுத்தது வினைமுற்று பார்த்தீங்கன்னா கா, இய, ஈ, அடுத்தது இயர். இந்த நால் வகை விகுதிகளையும் கொண்டு வரும். வேங்கோல் வினைமுற்றுக்குள்ள இந்த நால் வகை விகுதிகள் வந்து கண்டிப்பாக இருக்கும். அப்படி வரக்கூடியதான் வந்து வேங்கோல் வினைமுற்று அப்படின்னு சொல்லுவாங்க. வாழ்க அப்படின்னா கா வந்துருச்சா? வாலிய அப்படிங்கும்போது இய, வாலிய. அடுத்து வாலி, அடுத்து வாலியர் சொல்லலாமா? இப்படி வாழ்த்துதல், வைதல், வேண்டல், விதித்தல் என்னும் நால்வகை பொருளில் வரக்கூடியதாக வேங்கோல் வினைமுற்று. சரிங்களா? கா, இய, இய, இ, இயர் இந்த நான்கு விகுதிகள் கண்டிப்பாக அதுக்குள்ளே இருக்கும். சரிங்களா? அடுத்ததாக வந்து ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம்.
ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஈறு கெட்டு எதிர்மறை பொருள்ல வரும். ஈறுனா கடைசி, ஈறுனா கடைசி, ஈறு அப்படின்னா கடைசி, அதாவது கடைசி எழுத்து என்று அர்த்தம். எதிர்மறை பொருள்ல வரும். நேர்மறை அப்படின்னா ஒரு செயலை வந்து நீ செய்தையா அப்படின்னா நான் செஞ்சேன் அப்படின்னு வரக்கூடியது நேர்மறை. இப்போ செய்யல, பள்ளிக்கூடத்துக்கு போகிறாயா, போகிறேன் என்பது நேர்மறை, அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியது. போக மாட்டேன் அப்படிங்கிறது அந்த செயலுக்கு எதிரானது, எதிர்மறை. இப்போ ஈறுகெட்டு எதிர்மறை பொருளில் வரக்கூடிய பெயரெச்சம் தான் ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். எப்படின்னா பாருங்க, ஓடாத குதிரை அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. ஓடாத குதிரை. இப்ப இயல்பாகவே குதிரை என்பது என்ன செய்யும் அப்படின்னா ஓடும். இயல்பாகவே குதிரை என்பது ஓடக்கூடியது. அதை எதிர்மறை பொருள்ல சொல்றாங்க. எதிர்மறை பொருள்ல எப்படி? ஓடாத, ஓடாத குதிரை அப்படின்னு வந்துருச்சுங்களா? அடுத்து இந்த எதிர்மறை பெயரெச்சத்திலே, அதாவது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்திலேயே அதுலேயே நமக்கு அதுக்குரிய இலக்கண குறிப்புக்குரிய அந்த செய்திகள் அனைத்துமே அதிலே அடங்கியிருக்கு. எப்படின்னா ஈறு கெட்டன்னு சொல்லிட்டாங்க. ஈறுனா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கடைசி எழுத்துன்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். இப்போ இந்த வார்த்தையில கடைசி எழுத்து எதுனா தா, தா கெட்டுவிடும். அடுத்தது இட்டு கூட்டல் ஆ, இதுதான் டா. ஆ என்ற விகுதி இருக்கும். ஆ என்ற விகுதி பெற்று எதிர்மறை பொருள்ல வரும். அடுத்து ஈறு கெட்டுவிடும். ஈறுனா கடைசி எழுத்து கெட்டுவிடும். சரிங்களா? அடுத்தது இப்ப எதிர்மறை பொருள் என்ன வருது அப்படின்னா ஓடாத குதிரை. குதிரைனா இயல்பாக ஓடும். எதிர்மறை பொருள் என்னது? ஓடாத குதிரை, ஓடா குதிரை அப்படின்னு வருது. சரிங்களா? அடுத்தது அணையாத விளக்கு, அணையாத விளக்கு. இதுலையும் பார்த்தீங்கன்னா தா கெட்டுவிடும், ஈறு கெட்டுவிடும். சரிங்களா? இந்த ஆ என்ற விகுதி இருக்கும். ஈ கூட்டல் ஆ, இதான் யா.
இப்போ எதிர்மறை பொருளில் வருது. விளக்கு என்பது இயல்பாகவே அணையக்கூடிய ஒன்று, அது அணையாது அப்படின்னு சொல்கிறாங்க. எதிர்மறை பொருளில் வருது. சரிங்களா? அணையா விளக்கு. இப்போ தா ஈறு கெட்டு விட்டது, ஆ என்ற விகுதி பெற்று வருகிறது. இப்படி வரக்கூடியதான் ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். இனி வரும் வகுப்புல அடுத்த ஒரு இலக்கண குறிப்பை பா நம்ம விரிவாக பார்ப்போம். நன்றி, வணக்கம்.